Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்திக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கிட்ட சொன்னானே, பொன்னி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் கண்ணை மூடிட்டு படுங்க, நான் போயிட்டு மூலிகை டீ வச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நீங்கள் நான் எழுப்புறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணை திறந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவரும் அதுக்கேற்ற மாதிரி வந்து கண்ணை மூடி தொங்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க மூலிகை டீ வைக்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரீத்தி ஏதோ புக் மாதிரி எடுக்கிறதுக்காக அந்த ரூமுக்கு வராங்க. பக்கத்தில் இருந்த சக்தியை பார்த்துட்டு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க நெத்திலேயோ இல்லை கிஸ் பண்ணுற மாதிரி வந்து ட்ரை பண்ணுறதுக்காக போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதை பார்த்த பொன்னி செம்ம வந்து டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கத்தி அவங்கள மேலே கூப்பிட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. மாடி கூட்டிகிட்டு போயிட்டு செம்மையாக வான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இதுக்கு மேலே உன்னை நான் விட்டு வச்சேன்னா இந்த வாழ்க்கை எனக்கும் வந்து செட் ஆகாது, இந்த குடும்பத்துக்கும் நல்லா இருக்காது, என் வாழ்க்கையும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஹார்ஸாக பேசிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உன்னுடைய பேக் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பொட்டி படிக்கலாம் எடுத்துகிட்டு இப்பயே நீ கிளம்பி போயிரு, இல்லைன்னா வந்து நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பிரீத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுக்கு பொன்னி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பார்த்த பொன்னி வேற, இன்னொரு பொன்னி இருக்கா, அந்த பொன்னியை பார்க்காத, பார்த்தீங்கன்னா தாங்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம்மையாக மாஸ் டைலாக்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. பிரீத்தி கிளம்பி போயிடுவாங்களா இல்லை ஏதோ நார்மலாக நடக்குமான்ட்டு. இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம டெஸ்ட்டாக போயிட்டுருக்கு, மறக்காம பாருங்க.